السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد أنباند سخوذر سخوذر الله تعالى القرآن سورة الشعراء امبتي ات امبتي انبداد يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم انتو மறுமை நாளிலே மனிதனுடைய சொத்து செல்வங்கள் பிள்ளைகள் அவனுக்கு பயனளிக்காது உலகத்திலே அவன் சம்பாதித்த சொத்து செல்வங்கள் அவனத்திலிருந்த பிள்ளைகள் அவனுடைய அந்த காரியங்கள் விடயங்கள் அவனுக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காது பிகல்பின் சலீம் யார் ஈடேற்றமான உள்ளத்துடன் சலாமத்தான உள்ளத்துடன் எல்லா இடத்திலே மறுமையில் வருவாரோ அவர் தான் அந்த மறுமை நாளிலே வெற்றியடைவார் என்று அல் குறுவாடலே குறிப்பிடுகிறார் அன்புக்குரியவர்களே இந்த வசனத்திலே அல்லாஹூத்தாலா கல்புன் சலீம் ஈடேற்றமான உள்ளம் அமைதியான உள்ளம் இப்படிப்பட்ட உள்ளத்துக்கு யாரெல்லாம் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இவர்கள்தான் நாளை மறுமையில் வெற்றியடைய கூடியவர்கள் அல்லாவுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள் மேலான உயரிய சுவர்க்கத்திலே நுழைய கூடியவர்கள் என்று அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே அல் ஜவாபுல் காஃபி என்ற நூலில் இமாம் இபுல் கையம் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அல் கல்பு அல் கல்பு சலீம் ஈடேற்றமான உள்ளம் என்று என்றால் என்ன என்பதை பற்றி அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஈடேற்றமான சலாமத்தான உள்ளம் என்று சொன்னால் புவல்லது சலிம மின சிறுக்கி அந்த உள்ளம் எப்பொழுதும் சிறுக்கிலிருந்து சலாமத்தாக இருக்க வேண்டும் இணை வைப்பு சிறுக் என்ற அந்த பெரும் பாவத்திலிருந்து ஈடேற்றமாக இருக்க வேண்டும் உள்ளம் எப்பொழுதும் சிறுக்கிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட உள்ளம் என்று சொல்கிறார்கள் சிறுக் என்று வரும் சிறுக்குல் அக்பராக இருக்கலாம் பெரிய இணைவிப்பாக இருக்கலாம் அஷிருக்குல் அஸ்கர் சிறிய இணையமைப்பாக இருக்கலாம் சிறுக்கான எந்த ஒரு காரியங்களும் இருக்கக்கூடாது அப்படியான பெரும் பாவத்திலிருந்து உள்ளம் ஈடேற்றமாக இருக்க வேண்டும் அதே போன்று என்று சொல்கிறார்கள் எப்பொழுதும் பகைமை சொல்கார்கள்ற்றமாக இருக்க வேண்டும் அடுத்தவர்களை பற்றி குரோதமாக இருப்பது அவர்களுடன் குரோதமாக இருப்பது பகைமை பாராட்டுவது அது இரத்த உறவுகளுக்கு மத்தியில் இருக்கலாம் குடும்பத்துக்கு மத்தியில் இருக்கலாம் ஏனைய உறவுகளுக்கு மத்தியில் இருக்கலாம் எனவே உள்ளம் எப்பொழுதும் குரோதம் பகைமையை விற்றும் தூய்மையாக இருக்க வேண்டும் ஈடேற்றமாக இருக்க வேண்டும் அடுத்ததாக சொல்கிறார்கள் ஹசதி உள்ளத்திலே எப்பொழுதும் பொறாமை இருக்கக்கூடாது பொறாமையை விற்றும் ஈடேற்றமாக இருக்க வேண்டும் தூய்மையாக இருக்க வேண்டும் வல் கிபிரி பெருமை இருக்கக்கூடாது பெருமை அகங்காரம் இந்த பெருமை அகங்காரம் என்ற பெரும் பாவங்களை விற்றும் உள்ளம் சலாமத்தாக இழற்றமாக இருக்க வேண்டும் இதான் இழற்றமான உள்ளம் என்று சொல்கிறார்கள் அதே போன்று கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது கஞ்சத்தனம் இல்லாத உள்ளம் ஈடேற்றமான உள்ளம் என்று சொல்கிறார்கள் உலக ஆசை அதே போன்று எப்பொழுதும் தலைமைத்துவத்தை விரும்புவது இப்படியான மோசமான பண்புகளிலிருந்து உள்ளம் ஈடேற்றமாக இருக்க வேண்டும் தூய்மையாக இருக்க வேண்டும் இதுதான் சலாமத்தான சலீமான உள்ளம் என்று சொல்கிறார்கள் உலக ஆசை அதே போன்று ஒரு ரிஆசா என்று சொன்னால் தலைமைத்துவத்தை எப்பொழுதும் விரும்புவது சிலரை பார்த்து எப்பொழுதும் அவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் முற்படுத்த வேண்டும் அவர்கள்தான் அனைத்து விடயங்களிலும் அனைத்து காரியங்களிலும் முன்னுக்கு நிற்க வேண்டும் தலைமை பதவி வகிக்க வேண்டும் தலைவராக வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு மோசமான பண்பாக இருக்கிறது இவைகளை விற்றும் உள்ளம் ஈடேற்றமாக இருக்க வேண்டும் தூய்மையாக இருக்க வேண்டும் இப்படி இப்படிப்பட்ட உள்ளங்கள் தான் சலாமத்தான உள்ளம் ஈடேற்றமான உள்ளம் என்று இமாம் இபுல் கையம் ரஹிம் அவர்கள் சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே அல்லாவின் தூதர் சொல்லல்லா ஒலைவிச அவர்கள் சொல்கிறார்கள் நாம் உள்ளத்தை எந்த பரிசுத்தமாக்க வேண்டும் நம்முடைய உள்ளத்துடைய விடயத்தில் உல அந்த பரிசுத்தத்தில் உள்ளம் சீரா உள்ளத்தை நாம் சீராக்குவதில் எந்த அளவு நாம் கவனம் எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாவின் தூதர் சொல்லல்லா அவர்கள் ஒரு ஹதீசரை சொல்கிறார்கள் இது சஹீல் புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் அலா இன்னில் ஜசதி முதுகா நெபிருக சுல்கார்கள் உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது இதா சலஹத் சலஹல் ஜெசது குல்லுகோ அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் உடல் அனைத்தும் சீராகிவிடும் வ இதா சசதத் அல் ஜெசது குல்லுஹு அது சீர்கெட்டி விட்டால் உள்ளம் அதாவது உடல் அனைத்தும் உடலுடைய அனைத்து பாகங்களும் சீர்கெட்டி விடும் அலா வகையில் கல்பென்னு சொல்கார்கள் அதுதான் உள்ளம் என்று சொல்கிறார்கள் எனவே யாருடைய உள்ளம் சீராகி விடுகிறதோ சுத்தமாகி விடுகிறதோ சிறுக்கை விட்டும் பெரும் பாவங்களை விட்டும் தவறான மோசமான காரியங்களை விட்டும் எண்ணங்களை விட்டும் தூய்மையாகி விடுகிறதோ அவருடைய உடம்பும் தூய்மையாகி விடும் சீராகிவிடும் அதை விட யாருடைய உள்ளம் கெட்டு விடுகிறதோ பாலாகி விடுகிறதோ அசுத்தமாகி விடுகிறதோ அவருடைய உடம்பும் கெட்டிவிடும் பாவங்களின் மூலமாக கெட்டிவிடும் என்று சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே நபிகள் நாயகம் செல்லல்லாக ஒளவு செல்லும் அவர்கள் அதிகமாக இந்த உல பரிசு பரிசுத்திற்காக வேண்டி உள்ளத்துடைய அந்த உள்ளம் சீராகுவதற்காக வேண்டி எப்பொழுதும் உள்ளம் ஈடேற்றமாக தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பாவமான பெரும் பாவங்களில் இருந்து உள்ளம் எப்பொழுதும் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் அதிகமாக துவா செய்திருக்கிறார்கள் உள்ளத்துக்காக வேண்டி உல பரிசுத்திற்காக துவா செய்திருக்கிறார்கள் உள்ளங்களை புரட்ட கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தில் உறுதிப்படுத்துவாயாக என்று துவாச்சி திருக்கிறார்கள் அல்லாஹும முசார்ரிஃப் அல் குலு சர்ரிஃப் அலா தா உள்ளங்களை திருப்பக்கூடியவனே எங்களுடைய உள்ளங்களை உனது உனக்கு வழிபடுவதில் எங்களுடைய உள்ளங்களை திருப்பி விடுவாயாக என்று உள்ளத்துக்காக என்ன துவாச்சியிருக்கிறார்கள் அல்லாஹ் மாதி நசீத் தக்குவாஹா யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை எனது உள்ளத்துக்கு தக்குவாவை தந்துவிடு என்னுடைய ஆன்மாவுக்கும் என்னுடைய உள்ளத்துக்கு தக்குவாவை தந்துவிடு பசக்கிஹா என்னும் அதை நீ பரிசுத்தப்படுத்து தூய்மைப்படுத்து அந்த வழியுஹா வமௌலாஹா நீதான் அந்த உள்ளத்தை உள்ளத்துக்கு பாதுகாவலன் அவலன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியவன் என்று அல்லாஹ்வின் தூதர்ஸ் அல்லல்லாஹ்லிஸ் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் என வன்புக்குரியவர்களே நம்முடைய உல பரிசுத்தத்துக்காக வேண்டி நம்முடைய உள்ளம் சீராகுவதற்காக வேண்டி அதிகமாக நாம கவனம் எடுக்க வேண்டும் எப்பொழுதும் நம்முடைய உள்ளம் அனைத்து விதமான பாவங்களிலிருந்து தூய்மையாக இருக்க வேண்டும் எனவே எல்லா இடத்திலும் அதிகமாக துவா செய்வோம் அலமது இல்லாஹி அலமீன்